Nilgiri மாவட்டம் மலை மாவட்டமாக உள்ளதாலும் பாறைகள் அதிகமாக இருப்பதாலும் வனப்பகுதியை ஒட்டி இருப்பதாலும் மாவட்டத்தில் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் வகையில் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்று மத்திய மாநில அரசுகள் அறிவித்துள்ளன. இதனால் நீலகிரி மாவட்டத்தில் ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலை சரிவுகளில் அனுமதியின்றி பொக்லைன் எந்திரங்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்கள் கட்ட மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி வாங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. இவ்வாறு மாவட்ட நிர்வாகத்திலும் அனுமதி வாங்கினாலும் அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளிடமும் அனுமதி வாங்க வேண்டும். இந்த நிலையில் குன்னூரை அடுத்த அருவங்காடு பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் ராஜ்குமார் என்பவர் கட்டிடம் கட்ட மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி வாங்கிவிட்டு உள்ளாட்சி அமைப்பான ஜெகதலா பேரூராட்சி அலுவலகத்தில் அனுமதிக்காக விண்ணப்பித்ததாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கட்டிட அனுமதி வழங்குவதற்கு சுபாஷ் ராஜ்குமாரிடம் ஜெகதலா பேரூராட்சி செயல் அலுவலர் சரவணன் ராஜன் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. லஞ்சம் வழங்க விருப்பமில்லாத சுபாஷ் ராஜ்குமார் இதுகுறித்து நீலகிரி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் துணை சூப்பரண்டன்ட் ஜெயக்குமார், இன்ஸ்பெக்டர் பரிமளா தேவி தலைமையிலான போலீசாரின் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய முப்பதாயிரம் ரூபாய் கொண்ட நோட்டுக்கட்டுகளை சுபாஷ் ராஜ்குமார் ஜெகதலா பேரூராட்சி செயல் அலுவலர் சரவணன் ராஜனிடம் கொடுத்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சரவணன் ராஜனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். இந்த சம்பவம் நீலகிரி மாவட்டத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.